வாழ்க வளமுடன். எளிய முறை உடற்பயிற்சியில் அமைந்திருக்கும் முத்திரைகள் குறித்த தொடர்பதிவுகளில் நான்காவது பகுதி இது. தரையில் அமர்ந்து செய்யும் பயிற்சியில் நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சி உண்டு. இதில் முதல் நிலையில் ஒரு முத்திரையும் இரண்டாவது நிலையில் மற்றொரு முத்திரையும் கைவிரல்களில் வைத்து செய்கிறோம். நிலை ஒன்றில் நாம் வைத்துக் கொள்ளக்கூடிய முத்திரை சின் முத்திரை என்ற ஞான முத்திரை ஆகும். பொதுவாகவே நாம் விரல்களில் செய்யும் முத்திரையை இரண்டு விதமாக வைத்துக் கொள்ளலாம் என்பது பொதுவானது.
எப்படி என்றால், முத்திரையில் குவிகின்ற விரல்களை பூமிக்கு மேல்புறமாகவும் வைக்கலாம், பூமியை நோக்கி கீழ்ப்புறமாகவும் வைக்கலாம். இந்த இரண்டிற்கும் நிச்சயமாக வேறு மாதிரியான பலன்கள் கிடைக்கின்றன என்பது உண்மையே. அதுபோல இங்கே நாம் நரம்பு தசைநார் மூச்சுப் பயிற்சி நிலை ஒன்றில் சின் முத்திரை வைத்து அதை நம் தொடையின் மீது குவிகின்ற விரல்களை கீழ் நோக்கி தொடையில் லேசாக அழுத்தம் தரும் வகையில் வைத்துக் கொள்கிறோம். அந்த நிலையிலேயே இப்பயிற்சியை செய்கிறோம்.
முத்திரை என்றாலே பஞ்சபூதத்தின் அடிப்படையை ஞாபகப்படுத்திக் கொள்ளுதல் நன்று. இங்கே ஆள்காட்டி விரலை பெருவிரலால் தொட்டு அழுத்தம் கொடுக்கிறோம். காற்றை நெருப்பால் சமநிலை செய்கிறோம் என்பது உண்மையாகும். இந்த முத்திரையோடு செய்யக்கூடிய நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சியில் கிடைக்கும் பலன்கள் அளப்பரியன ஆகும். எனினும் நாம் இங்கே முத்திரை செய்வதால் கிடைக்கும் கூடுதல் பலன்களை அறிவோமா? சின் முத்திரை செரிமானத்திற்கு உதவுகிறது. வயிற்றில் நச்சு தங்காமல் காக்கிறது.
சதை தசைகளை பலப்படுத்துகிறது. ஞாபக சக்தியையும் படைப்பாற்றலையும் ஊக்குவிக்கிறது. மனதின் இயல்பு தன்மையை காக்கிறது. நுரையீரலுக்கும் பெருங்குடலுக்கும் நன்மை செய்கிறது. நரம்புகளுக்கு வலுவூட்டுகிறது. நல்ல தூக்கம் கிடைக்க உதவுகிறது. மனதின் ஓர்மைக்கு பலமூட்டி கவனத்தை தக்க வைக்க துணையாகிறது. சோர்வை போக்குகிறது. யோகத்திற்கு உதவும் நாளமில்லா சுரப்பிகளை ஊக்குவிக்கிறது. முக்கியமாக மூன்றாவது கண் எனப்படும் ஆக்கினை சக்கரத்திற்கு ஊட்டம் தருகிறது. அதனால்தான் இதை ஞான முத்திரை என்றழைக்கின்றனர்.
மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்வோம்.
நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சியில் முதல் நிலையில் செய்யப்படும் இந்த சின்முத்திரை ஆட்காட்டி விரலால் பெருவிரலை தொட்டுக்கொள்ள வேண்டும். மற்ற 3 விரல்கள் நன்கு நீட்டியபடி இருக்க வேண்டும். இதை நாம் தலைகீழாக முத்திரையானது தொடையில் படும்படி வைத்துக்கொண்டு நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சி செய்ய வேண்டும். இதில் இரண்டாவது நிலையில் வரும் மற்றொரு முத்திரையை அடுத்த பதிவில் காணலாம். காத்திருங்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.